வணக்கம், உங்கள் பாலகிருஷ்ணன். குருவருளால் தினம் ஒரு ஆரோக்கிய ஆன்மீக பதிவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த பயனுள்ள தகவல்களை பார்த்து லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். ஆடி ஒன்றாம் தேதி நமது சுவாசத்தை மாற்ற வேண்டும். அது என்ன சுவாசம்? அதைத்தான் நாடி என்கிறார்கள். இடது நாடி என்று சொல்றாங்க, வலது நாடி என்று சொல்வாங்க. அதாவது சூரிய நாடி என்பது வலது நாடிங்க, சந்திர நாடி என்பது இடது நாடி. ஒவ்வொரு நாளும் இரண்டு இரண்டு மணி நேரங்கள் சுவாசம் தானாகவே மாறிக்கொண்டு இருக்கிறது. அதில் குறிப்பாக நாம் என்ன பண்ணோம்னா, ஆடி ஒன்றாம் தேதி அப்படிங்கிறது தட்சணாயனத்தில் முதல் நாள். அதாவது உத்தராயணங்கிறது தை மாசத்திலிருந்து ஆடி மாதம் வரக்கூடிய காலங்கள். அதாவது தை ஒன்றாம் தேதி சூரியன் வரும்போது அதுக்கு பேர் உத்தராயணம் தொடங்குறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி ஆடி ஒன்றாம் தேதி சூரியன் வரும்போது ஆடி ஒன்றுங்கிறது கடக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் போது அதை வந்து தட்சிணாயனம் அப்படிங்கிறாங்க. சூரியன் வந்து வடக்கு இருந்து தெற்கு நோக்கி பயணிக்கக்கூடிய காலம். அப்போது கடகத்தில் இருந்து தனுஷு வரைக்கும் நம்ம என்ன ஆகும் அப்படின்னா, சூரியன் பயணிக்கும் போது ரொம்ப குளிர்ச்சியை அதிகமாக கொடுக்கும். குளிர்ச்சி அதிகமாக இருந்தால் என்ன ஆகும்? மழை காலங்கள், பனிக்காலங்கள் இந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் உடல் வந்து ரொம்ப குளிர்ச்சி அடையிறதுனால நோய்கள் அதிகமாக வரும். வெப்பத்தை அதிகப்படுத்தணும். அப்படி வெப்பத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னா வலது நாசின்னு சொல்லக்கூடிய சூரியன் நாடி, ஆண் நாடியில் வெப்பம் நிறைந்த நாடியில் நம்ம சுவாசத்தை கொஞ்ச நேரம் வச்சுருக்கணும். அது என்ன பண்ணணும் அப்படின்னா, சூரிய உதயம் வந்து ஆடி ஒன்றாம் தேதி காலையில் ஆறு மணி ஏழு நிமிஷத்தில் சூரியன் உதயமாகிறது. அதனால் நீங்கள் ஆறு மணியிலிருந்து ரெண்டு மணி நேரம் நமது சுவாசத்தை வலது நாசியில் மட்டும் இயங்குற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நீங்கள் உங்களுடைய மூக்கு துவாரத்தில் எந்த நாசி வழியாக காற்று போகுதுங்கிறத கவனித்து அதுக்கப்புறம் அதை மாற்றணும். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இடது நாசியை காற்று விடுறோம், நார்மலாக போகுது, ரொம்ப ஃப்ரீயாக போகுது. அப்போது எதில் தடையில்லாமல் காற்று போயிட்டு தடையில்லாமல் வருதோ அதுதான் இப்போ நம்மளுடைய நாடி. இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னோட வலது நாசியை அடைச்சி இடது நாசியில் விட்டு பார்க்குறேன். கொஞ்சம் டைட்னஸ் இருக்குது, கொஞ்சம் ஃப்ரீயாக போகலை. இப்போது எந்த ஒரு தடையும் இல்லாமல் வலது நாசியில் காற்று நல்லா உள்ள வரைக்கும் போயிட்டு வருது. அப்போ என்னோட நாசி இப்போ வலது நாசியில் இயங்குது, அதாவது சூரிய நாடியில் இயங்குது. அப்போது சூரியன் கடக ராசியில் சஞ்சரிக்கும் போது சூரிய நாடி மட்டும்தான் இயங்க வேண்டும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட நாசியை மாற்றணும். நாடி பயிற்சி தெரிஞ்சவங்க இதை மாற்றுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பஞ்சு எடுத்து அதை சுற்றி நம்மளோட இடது நாசியில் வச்சு அடைச்சிக்கணும். இடது நாசியில் வச்சு அடைச்சிட்டோம்னா என்னாகும், நம்மளுடைய வலது நாசியில் மட்டும் காற்று போயிட்டு வந்துட்டு இருக்கும். காலையில் ஆறு மணிலிருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த ரெண்டு மணி நேரம் நீங்கள் உங்களோட இடது நாசியை அடைச்சு வலது நாசியில் மட்டும் காற்று வர்ற மாதிரியான ஒரு செயலை நீங்கள் செய்யணும். அப்படி செய்யும்போது என்னாகும், நம்ம உடம்பு வெப்பமடையும், ஹீட் ஆகும். சூரிய உதயம் கடகத்தில் ஆடி ஒன்றாம் தேதி மட்டும் இயங்கும்போது நீங்கள் இந்த செயலை செஞ்சீங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஆறு மாதத்திற்கு உங்களுக்கு தேவையான விஷயங்கள், ஆரோக்கியமான விஷயம், உங்களுடைய அனைத்து விதமான க பிரச்சனைகளும் போய் நல்ல விதத்தில் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான செயல்பாடுகள் கிடைக்கும். அப்போது இந்த ஆடி ஒன்றாம் தேதி காலையில் நம்ம சுவாசத்தை நம்ம இயக்கும் போது நம்ம என்ன நினைக்கணும் அப்படின்னா, ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி காற்று உள்ளே வாங்கணும். நான் நல்லா படிக்கணும் அப்படின்னு நினச்சி நான் காற்று வாங்கணும். எனக்கு அதிகமாக வந்து செல்வங்கள் சேரணும், பொருளாதாரத்தில் நான் வந்து நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னு நினச்சி காற்றை சுவாசிக்கணும். என்னோடய குழந்தைகளுக்கு திருமணம் நல்லா நடக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம இந்த காசை சுவாசிக்கணும். நமக்கு என்ன தேவை இருக்கோ, என்ன நமக்கு நம்ம வாழ்வியலுக்கு தேவையான விஷயங்கள் இருக்கோ அதை நீங்கள் நினச்சி இந்த காற்றை சுவாசிக்கும் போது இந்த ஆறு மாத காலத்தில் உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாமே நூறு சதவீதம் நிறைவேறும். இந்த உத்தராயண காலத்தில், அதாவது மகரத்தில் இருந்து மிதுனம் வரைக்கான சூரியனோட நகர்வைத்தான் என்ன சொல்கிறாங்கன்னா உத்தராயம் உத்தராயண காலம் அப்படிங்கிறாங்க. அதே கடகத்தில் இருந்து தனுசு வரைக்கும் சூரியனோட நகர்வை வந்து தட்சிணாயன காலம் அப்படிங்கிறாங்க. இந்த தட்சிணாயன காலத்தில் நம்ம உடல் குளி குளிர்ச்சியாகிறத தடுத்து வெப்பப்படுத்துறதுக்காக தான் இந்த பயிற்சி. அவசியம் ஆடி ஒன்றாம் தேதி காலையில் ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் செய்து உங்களுடைய வாழ்க்கையில் தேவையான அனைத்து விஷயங்களையும் பெற்று வாழ்வில் எல்லா வளங்களும் நலங்களும் வாழ எல்லாம் வல்ல இறைவனையும் முன்னோர்களையும் குருமார்களையும் வணங்குகிறோம்.